ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பூஜை பண்ணும்போது சாம்பிராணி புகை கொடுக்கறதுக்காக ஒரு சின்ன டிப்ஸு. இந்த மாதிரி தேங்காய் ஓடெல்லாம் எடுத்து வச்சு ஸ்டவ்வில் இந்த மாதிரி ஒரு நம்ம ஃபுல்காலாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த அந்த அட்டைங்க, சாரி, ஃபுல்காலாம் செய்கிற அந்த பேன் வச்சு ஓடெல்லாம் அதில் அப்படி அடக்கி வச்சு நம்ம வந்து எரிய விடணும். இந்த மாதிரி எரியும் போது பார்த்திங்கன்னா எல்லாம் சூடாகி
பட் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் கேஸ் அடுப்புன்றதுனால.
எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த ஓடெல்லாம் எரியும்.
வெளியில் எடுத்துகிட்டு வந்து வச்சு.
இந்த மாதிரி ஒரு பழைய பிளேட்டில் அதை போட்டு அது ஃபுல்லாக அந்த மாதிரி கரியாகி நெருப்பு ஆகிற அளவுக்கு இது பண்ணிவிட்டு அதில் சாம்பிராணி போட்டு நம்ம பூஜை பண்ணும்போது வீட்டுக்கு சாம்பிராணி புகை கொடுக்கலாம். இது வந்து அடுப்பு இருந்தால் தான் நம்ம சாம்பிராணி புகை கொடுக்க முடியும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணால்
காக்க காக்க கனகவை காக்க நோக்க நோக்க நொடியினில் நோக்க.
நல்லாயிருக்கும். பிடிச்சவங்க ஃபாலோ பண்ணுங்கள்.